சுபேரானா முந்நூற்றி ஷோரூம் மேனேஜர் சார் வந்து இருங்க இருங்க சார் இருங்க. சமோசா ரெண்டு தின்னு வந்த சரியான வாய் பசி ஆகிக்குதுன்னு சொல்லி இந்த கடையை நல்லா முன்னேற்றி எடுத்துட்டீங்க. எப்படி சரியா நல்லா மேனேஜ் பண்ணி கொண்டு போகிற நீங்கள். உங்களுக்கு ஒரு இது இது விடமுண்ட நல்லா மேனேஜ் பண்ணுற டேலண்ட் உண்டு. ஓ சார், நல்லா முன்னேற்றிட்டீங்க. நான் கஸ்டமர் வாரெல்லாம் நல்லா பிடிச்சி கொண்டு நீங்கள் என்ன நல்லா கடையை முன்னேற்றிங்க. நீங்கள் மட்டும் நல்லா படித்து எதா மாதிரி மேனேஜர் உண்டா இருந்தாங்க இந்த ஷோரூம் உண்டா நல்லா மேனேஜ் பண்ணி எங்கேயோ போய்த்திப்பீங்க. உங்களோட வாழ்க்கையை சக்ஸஸ் ஆகி கொண்டிருப்பீங்க இந்த சமோசா படித்து படிச்சிக்காம. நீங்கள் நினைக்கிறது தவறு சார், நீங்கள் அப்படி நினைக்கிறது தவறு. இப்போ நான் அதையும் பார்க்க சக்ஸஸ் ஆகிக்கிய ஆ அது சார். இப்போ சார் இப்போ பத்து வருஷத்துக்கு முந்தி நான் இதே இடத்துல இதே இடத்துல ஒரு கொடை ஒன்றை வச்சு டேபிள் ஒன்றை போட்டு தான் சமோசா விற்று கொண்டிருந்தேன். அப்போ ஒரு மாதத்துக்கே ஆயிரம் ரூபா மாதிரி தான் நான் சம்பாதிக்கிறேன். அப்போ நான் இங்கே பத்து வருஷத்துக்கு முந்தி இந்த கடையை போட்ட பூசிலே தான் இந்த சேரும் இந்த ஷோரூமுக்கு சேர்ந்தேனா. ஓ அந்த பூசியிலே தான் நானும் வேலைக்கு வந்தோம். அப்போ சார் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் மாதம் சம்பளம் எடுக்க பத்து வருஷத்துக்கு முந்தி நான் ஆயிரம் ரூபா சம்பளம் எடுக்கும் இல்லையா? ஓ பத்தாயிரம் பட்டிக்கும் சம்பளம். இப்போ சமோசா எல்லா இடத்துலையும் டேஸ்ட்டுன்னு சொல்லி ஃபுல் ஃபேமஸே சார். நான் இப்போ நல்ல ஃபேமஸ். இப்போ ஒரு மட்டாக்க சார் ஒரு ஒரு லட்சம் எடுக்க நீங்கள் சம்பளமே. சரியா சார், சரியா சார், ஒரு லட்சம் எடுக்க நான் சம்பளம். ம் இப்போ மாதத்துக்கு நான் பத்து லட்சம் மாதிரி சம்பாதிக்க சார். அது மட்டும் இல்லை சார், இப்போ என் தொழிலை கஷ்டப்பட்டு நல்ல டேஸ்ட்டாக்கி கஸ்டமர் மாற பிடிச்சி இப்போ நான் தொழிலை முன்னேற்றிக்கி இப்போ எங்கிட்ட மகனுக்கு ஓணும் பண்ணாலும் என் தொழிலை அப்படி பாரம் குடிக்கலும். அப்போ நான் கஷ்டப்பட்டு முன்னேற்றின இந்த தொழிலை அப்படி கண்டினியூ பண்ணி கொண்டு போத்தா நீக்கி. சேட்டை பிள்ளைக்கு அப்படி இல்லை. சேட்டை பிள்ளைக்கு ஒரு அடிக்கே வந்து இந்த மேனேஜர் ஆகலவே. சேட்டை பிள்ளைக்கு இந்த ஷோரூமில் சேர்ந்து படி படியாக இதாகி பத்து வருஷம் மட்டும் போகிற மேனேஜர் ஆகிறதுக்கு. அப்போ அந்த பத்து வருஷத்துக்கு என் புள்ள எங்கே போய்த்திக்குன்னு சொல்லி யோசனை பண்ணி பாருங்கம்மா. சக்ஸஸ்ன்னு சொல்லி சார் செய்த தொழிலை பொறுத்து இல்லை, வார வருமானத்தை பொறுத்து தான் நீங்கி. அடுத்தது சார், சிங்கத்துக்கு வாழ ஆக்கியதை விட பூனைக்கு தலையாக்கியது தான் நல்ல.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, D D D D D D these nuts, D D D D D D these nuts, D D D D.